வந்து தேனி மாவட்டம் ஒட்டான்குளத்தில் உள்ள கல குளக்கரையில் கூடலூர் ஒட்டான்குளத்தில் இன்று மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் அன்பு அறம் செய் அறக்கட்டளையும் இணைந்து பனை விதைகள் நடவு செய்யப்பட்டு கொண்டுள்ளது. இந்த பனை விதைகள் நமக்காக கிடையாது, நம் வருங்கால சந்ததிகளுக்காகத்தான். இந்த பனை விதை இன்று பூமியில் நடுவது, இது முளைத்து வருவதற்கு ஏறத்தாழ ஒரு ஒரு வருடம் ஆகும். இது பலன் தருவதற்கு பன்னெண்டு வருடங்கள் ஆகும். இது நிலைத்து நின்றால் கண்டிப்பாக நூற்றி இருபது வருடங்கள் வந்து நிற்கும். இது முக்கியமாக தமிழகத்தின் மாநில மரம். இது நீர் மேலாண்மையின் முதல் மரம். அதே போன்று இந்த குளக்கரையில் நடுவதற்கு காரணம் வந்து அந்த குள மண்ணரிப்பை தடுக்கும், கரைகளை வந்து பலப்படுத்தும், இது போன்ற நல்ல செயல்களை செய்யக்கூடிய இந்த தமிழகத்தின் மாநில மரமான பனை மரத்தை வந்து அனைவரும் சேர்ந்து, இது மட்டும் இந்த தேனி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் வந்து நடணும் என்பதற்காகத்தான் எங்களை போன்ற பசுமையாளர்களுக்கும் தன்னார்வலருக்கும் உள்ள ஒரு ஈர்ப்பு. அதனால் இந்த புகைப்படம் எடுப்பது கூட அனைவரும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் சேகரித்த பனை விதைகளை வந்து செப்டம்பர் மாதத்தில் விதைத்தால் மட்டுமே இந்த பனை மரம் முளைக்கும். இன்னும் சொல்லப்போனால் கிரீன் இடா என்ற ஒரு அமைப்பு வந்து ஒரு கோடி பனை விதை வந்து தமிழகத்தில் நட்டுக்கொண்டுள்ளது டெல்டா மாவட்டங்களில். அதே போன்று இந்த பனை விதையானது நாளை முளைத்தால் ஒரு ஒரு இடி மின்னலிருந்து தாங்கக்கூடிய ஒரு சக்தி தரக்கூடியது. ஏன்னா நம்ம மாவட்டம் வந்து பசுமை நிறைந்த மாவட்டம். வயல்வெளியில் வந்து நிறையா இடி மின்னல் வரும். இது அஸ்ஸாம் போன்ற மாநிலத்தில் வந்து இதை ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. இடியினால் அதிக மக்கள் வந்து ஒரு பகுதியில் இறந்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பகுதியில் வந்து இறக்காமல் இருந்திருக்காங்க. இதில் ஆய்வு பண்ணும்போது இந்த இடி விழுகக்கூடியதை வந்து பனைமரம் வாங்கிக்கிறது, அதனால் இறப்புகளை தடுக்கிறது. அந்த மாதிரியான சூழ்நிலை வந்து நம்ம பசுமை நிறைந்த கம்பம் பள்ளத்தாக்கு வரக்கூடாதுங்கிறக்காண்டி தான் அனைத்து இடத்துலையுமே பனைமரம் நடுவோம், தமிழகத்தை பனை தேசமாக ஆக்குவோம் என்பதை மகிழ்வுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அனைவருக்கும் எங்கள் அதே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த என்பதை காட்டிலும் விவசாயிகளுக்கு நான் மிக்க நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு இங்கு கூடலூரை சேர்ந்த விவசாயிகளே முதல் காரணம். விவசாயிகளுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.